மக்களவைத் தேர்தல் நெருங்குவதையொட்டி அதிமுக அமைச்சர்கள் தங்களது பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் தொண்டர்களை சந்தித்த அமைச்சர்கள் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளனர்.
அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டிருக்கும் நிலையில் தமிழக அமைச்சர்கள் தங்களது சூறாவளி பரப்புரையை தொடங்கியுள்ளனர். திண்டுக்கல் அதிமுக கட்சி அலுவலகத்தில் கூட்டணி கட்சியான பாமக சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கும் ஜோதிமுத்துவை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அறிமுகப்படுத்தி பேசினார். அப்போது திண்டுக்கல் மக்களவைத் தொகுதி பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டதால் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி இல்லை என தெரிவித்தார்.
மெகா கூட்டணி அமைக்கப்பட்ட பிறகு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இரு மடங்காக மூன்று லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்திலே திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியும் நம்முடைய நிலக்கோட்டை சட்டமன்ற வேட்பாளர் ஏறத்தாழ ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்திலும் அங்கு வெற்றி பெற இருக்கிறார்கள். அதற்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேருமே வேலை பணிபுரிய இருக்கிறார்கள்.
கரூர் மக்களவைத் தொகுதியின் அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கும் தம்பிதுரை கூட்டணி கட்சிகளான பாஜக, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளின் நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு கோரினார். திமுகவும் காங்கிரசும் சந்தர்ப்பவாத கூட்டணியை அமைத்துள்ளதாக தம்பிதுரை விமர்சித்தார்.
மத்தியில் ஒரு நல்ல ஆட்சி அமைய வேண்டும், மாநிலத்திலும் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஆட்சி தொடர வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்திருக்கிறார்கள்.
ஈரோடு மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் மணிமாறனுக்கு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் அந்த பகுதி ஜவுளி வியாபாரிகளிடம் வாக்கு கோரினார். இதேபோன்று நாகை மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் சரவணன் மற்றும் திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் ஜீவானந்தம் ஆகியோரது அறிமுக கூட்டம் நாகையில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. அமைச்சர்கள் ஓ எஸ் மணியன், காமராஜ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகளும் பங்கேற்றனர்.
வைகோ அவர்கள் தன்னுடைய மகனை வாரிசு அரசியலை உருவாக்க, முதலமைச்சராக்க, கட்சிக்கு தலைமைக்கு கொண்டு வர கருணாநிதி துடிக்கிறார். அதனால்தான் கட்சியை விட்டு வெளியே போகிறேன், திமுகவை அழித்து ஒழிக்கும் வரை ஓய மாட்டேன் என்று சொன்ன மதிமுக திமுகவோடு இணையவில்லையா?
திமுக தேர்தல் அறிக்கையை ஒரே வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அதான் அத்தைக்கு மீசை முளை கட்டும் சித்தப்பா என்று அழைக்கலாம் என்று ஸ்டாலின் சொல்லுகிறார்.
தமிழக அமைச்சர்கள் சூறாவளி பரப்புரையை வேட்புமனு தாக்கல் தொடங்கிய அன்றே தொடங்கியிருப்பது அந்த கட்சி தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினரிடையே புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.